Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், சிஎஸ்கே தான். இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ போடும்போது எப்போதுமே கஷ்டமாக இருக்கும் மனசு. ஏன்னா இன்ஜுரி தான். ஏன் சிஎஸ்கேக்கு நிறைய இன்ஜுரி ஸ்கேர் இருக்குது, நிறைய பேர் இன்ஜுரி ஆகிட்டு இருக்காங்க. ஹோல் டோர்னமெண்ட்டை கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் இன்ஜுரிஸ் இல்லை, நிறைய பேர் ரெக்கவரியில் இருக்காங்க. ஃபுல் 10 டீமுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோ கொண்டு வரேன். இன்னும் யார் யார் பெரிய பெரிய யார் இன்ஜுரியில் ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க, விளையாடுவாங்களா இல்லையா, ஃபுல் டோர்னமெண்ட்டாக பாதி டோர்னமெண்ட், நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு சிஎஸ்கே MatheeshaPathirana அவரை பற்றி கடகடன்னு நம்ம பேசுகிறோம். வெரி இம்பார்ட்டன்ட் பிளேயர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் இன்ஜூரி ஆயிடுச்சு, அதை பற்றி தான் அந்த விளக்கம் அந்த வீடியோ. ஏன்னா ரெண்டாவது T20 நேற்று விளையாண்டாங்க பங்களாதேஷ்க்கு எதிராக, அப்போ ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி ஆயிடுச்சு. அன்ஃபார்ச்சுனேட். இப்போ already Conway injury, recovery time மேல தான் ரெக்கவர் ஆகுன்ட்டாங்க. அதனால் அவர் ஆல்மோஸ்ட் ஹோல் சீசன் விளையாட மாட்டார். முஸ்தபிசுர் ரஹ்மான் ஹெட் இன்ஜுரி, அவர் ரெக்கவர் ஆகிட்டு இருக்காரு. எத்தனை மேட்ச் விளையாடுவார், எப்போ வருவார் தெரியல. சிவம் டூபே குவார்டர் ஃபைனல் இன்ஜுரி ஆச்சு, செமிஃபைனல் விளையாடல மும்பைக்கு Ranji trophy, getting ready, injury recovery. இப்போ திடீர்னு இப்போ MatheeshaPathirana எம்எஸ்டியோட கோ டு பவுலர். போன சீசன் சிஎஸ்கே ஜெயிச்சதுக்கு கப்பு இவர் முக்கியமான ரீசன். ஏன்னா அவரோட toe breaking yorkers very effective. அவ்வளோ ஈஸியாக அவரை ஸ்கோர் பண்ண முடியாது. தோனி அவரை எப்படி யூஸ் பண்ணார்னா 13, 15, 17, 19 அப்படின்னு அட் ஸ்ட்ரெச் எண்டில் யூஸ் பண்ணார் டெத் பவுலராக. ஸோ வெரி எஃபெக்டிவாக இருந்தார் அவர். ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனப்போ MS Dhoni சொன்னார், ஸ்ரீலங்கன் போர்டுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன், கொஞ்சம் பார்த்து இவரை யூட்டிலைஸ் பண்ணுங்க, எல்லா மேட்சும் விளையாட வைக்காதீங்க, பாதுகாங்க, is an அசட்டுன்னு. அவங்க ஸ்ரீலங்கா கேட்ட மாதிரி தெரியல. அந்த ரெண்டு மேட்சும் சிஎஸ்கேக்கு பிரமாதமாக பெர்ஃபார்ம் பண்ணார் தோனி லீடர்ஷிப்பில். அதுக்கப்புறமே அவரோட ஃபார்மே டோட்டலாக போயிடுச்சு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் விளாண்டாங்களே போன நவம்பரில், எல்லா மேட்ச்லேயும் அவருக்கு அடி, ஏகப்பட்ட ரன்ஸ் கொடுத்தாரு. அண்ட் 1-2 மேட்ச் இங்கே எங்கே பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது மொத்தம் 9 மேட்சஸில். Totally it was flop. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு T20 2 நாள் மணி நடந்தது பங்களாதேஷ்க்கு எதிராக, 3 ரன்ல தான் ஜெயிச்சாங்க ஸ்ரீலங்கா. ஆமாம், ஸ்ரீலங்கா 206 எடுத்து 203 வரைக்கும் பங்களாதேஷ் வந்துட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் பத்திரானோட போலிங். 10 வைடு போட்டாருங்க. Can you believe? 10 wide இந்த T20 4 over மேட்ச்சில் 4 ஓவர் 56 ரன், ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சு. 10 வைடு ரீசெண்டாக 3 நாள் முன்னாடி. ஸோ அதுலேயே கொஞ்சம் ஒரு கிராம்ப் இருந்த மாதிரி இருந்தால் அது ஃபீல் பண்ணும்போது. ஸோ செகண்ட் T20 விளையாட மாட்டாங்கன்னு நினச்சாங்க. நான் விளையாண்டார், ரிஸ்க் எடுத்து விளையாட வச்சாங்க ஸ்ரீலங்கா. விளையாண்டாரு, 100% ஃபிட் இல்லாமல் நேற்று திரும்பவும் ஹாம்ஸ்ட்ரிங் இன்ஜுரி, ஹாம்ஸ்ட்ரிங்கை பிடிச்சிட்டு க்ரீஸை விட்டு வெளில போயிட்டார், ஃபீல்டை விட்டு. ட்ரை பண்ணார் போடுறதுக்கு, 3.4 ஓவர்ஸ் தான் போட முடிஞ்சுது. அண்ட் லாஸ்ட் 2 பால் போட முடியல, வேறு பவுலர் போட்டார், விட்டு வெளியில் போயிட்டு ஸ்கேனுக்கு எடுத்துன்னு போயிட்டாங்களாம். இன்ஜுரி வரி தான். செகண்ட் T20 இவ்வளோக்கும் பங்களாதேஷ் 164 சேஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்கா 165, பங்களாதேஷ் 170 for 2. 2 wicket தான் வந்து, அந்த 2 விக்கெட்டும் இவர் தான் எடுத்தார் பத்திரானா. லிட்டன் தாஸ் 36, சோமி சர்க்கார் 26. பத்திரானா இன்ஜுரி ஆகி போன உடனே அவங்க partnership 87 unbeaten partnership. Najmul Shanto 53, Towhid ரிதாயின்னு ஒரு பிளேயர் 32 ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த மேட்ச்சில் நேற்று தீக்ஷனாக்கும் விக்கெட் கிடைக்கல. CSK player 4 overs 35. So it's a big concern. Pathirana எப்போ ஃபிட் ஆவார், என்ன ஆவாருன்னு. அண்ட் 10 வைடெல்லாம் என்ன ரன்னப்பில் ஏதோ ப்ராப்ளம், சம் இன்னும் இன்ஜுரி ஸ்கேர் இருக்கிறனால தான் பார்த்து போடணும் போடணும் போது அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணும். உட்காந்துருக்காங்க விளையாடாமல். இதில் என்னென்னு 3 ஒன் டே வேறு இருக்குது அவங்களுக்கு. மார்ச் 13லேருந்து 18 ஸ்ரீலங்கா வர்சஸ் பங்களாதேஷ். வர சனிக்கு நாளைக்கு ஒரு T20 இருக்குது. செகண்ட் T20லேருந்து அவர் வெளில போயிட்டார். ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, பெட்டராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம். எனிவே ஃபர்ஸ்ட் 1 or 2 match விளையாடு ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். எத்தனை மேட்ச் வெளில இருப்பார் தெரியல. ஏன்னா அவர் இல்லாதப்ப முஸ்தபிசுர் ரஹ்மான் போனால் அவரும் இன்ஜுரி ரெக்கவரில் இருக்காரு. நாள் நெருங்க நெருங்க தான் சொல்ல முடியும் யார் யார் ரெடியாக இருக்காங்க, ஃபிட்டாக இருக்காங்கன்னு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாமே ஒரே தான். சோஷியல் மீடியாவில் நிறைய போஸ்ட் அங்கங்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. இதுதான் நடந்தது. செகண்ட் T20 விளையாடும் போது லிம்ப் பண்ணிட்டு அவர் போனார் கிரவுண்டை விட்ட. 3.4 ஓவர்ஸ் 2 28 ரன்ஸ் 2 விக்கெட்ஸ் எடுத்தார். முடியல. அதுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் இன்னும் சுத்தம் 10 வைடு 4 ஓவர் 56 ரன்னு. ஒன் டேல கூட அவர் கொடுக்க மாட்டார் பொதுவாக 10 ஓவரில். இப்போ ஃபார்ம்லேயும் இல்லை, ஃபிட்னஸும் இல்லை. என்ன சிஎஸ்கேக்கு இட்ஸ் பெரிய செட் பேக் தான். ஓப்பனிங் பேட்ஸ்மேனும் இல்லை, Conway very attacking bowler, death bowler பத்திரினாவும் இப்போ பிரச்சனையில் இருக்குது. பார்க்கலாம் போக போக என்ன ஆக போகுதுன்னு. அண்ட் இன்ஜுரி அது இல்லாமல் T20 world cup இருக்குது. இந்த IPL முடிஞ்ச 5 நாளில் ஸ்டார்ட் ஆகுது ஜூன் 1. நிறைய டீம் வந்து ஆல்ரெடி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய விஷயங்களில். அதெல்லாம் பொறுமை அடுத்த வீடியோ கூட ஒரு 20 பேர் லிஸ்ட் இருக்குது, அதை நான் படிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ இது என்ன நீங்கள் பார்த்தீங்களா அந்த மேட்சை? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் எந்த அளவுக்கு இது செட் பேக்காக இருக்குமா இல்லை இருக்காதா? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக சொல்லுங்கள். ஏன்னா கான்வேக்கான ரீப்ளேஸ்மெண்ட் யாரும் இல்லை. நிறைய பேர் அவர் இவர் இவர் பேசிகிட்டு இருக்காங்க. We'll see. தோனிலாம் வந்துட்டார், ப்ராக்டிஸ்லாம் வீரஸாக நடந்துட்டு இருக்கு. சேப்பாக்கில் பார்க்கலாம். இன்னும் 15 நாள் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் CSK vs RCB. அதை பற்றி நிறைய ஸ்டாட்ஸ் எடுத்துட்டு வர comparison, batting comparison, bowling, allrounder, கீப்பிங்லாம் எனக்கு தேவையில்ல. உங்கள் ஆதரவு தான். நீங்கள் நினைக்கிற இந்த வீடியோ பற்றி சொல்லுங்கள். புரியாததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.